இந்த kaakaa அப்படிங்கிற தலைப்பு இருக்கு பாருங்க, சாதாரண தலைப்பு கிடையாது. முதல்ல இந்த இயக்குனருக்கு இந்த காக்காங்கிற தலைப்பு வச்சிருக்கா நான் பாராட்டுறேன். என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரியப்படுச்சு. காக்காங்கிறது பறவை இனங்கள்லேயே ரொம்ப முக்கியமான ஒற்றுமைக்கு kaakaa தான் முன்னுதாரணம். அதுவும் இல்லாம சாமானிய மக்கள் அன்போட வளர்க்குற ஒரு பறவை. ஒவ்வொரு வீட்டு ஜன்னல்லையும் வந்து அது உட்கார்ந்துருக்கும். ஒவ்வொரு வீட்டு பெண்களோடையும் அது சிநேகமா இருக்கும். காக்காங்கிறது ஒரு சாதாரண உயிர் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஹிந்து பிலாசபியில காக்கான்றது பித்ருக்கள், முன்னோர்கள். அப்படி நம் வாழ்க்கையோட இரண்டரை கலந்த ஒரு பறவை தான் இந்த kaakaa. இந்த படத்துக்கு அந்த காக்காங்கிற பேரை எதுக்காக வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு சிம்பிளா அல்லது ஒரு கதாநாயகனோட பேரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா kaakaa அப்படிங்கிறது மெட்ராஸ்ல வந்து, நாங்க மெட்ராஸ்ன்னு சொல்றோம், நாங்க வரும்போது மெட்ராஸா இருந்துச்சு. மெட்ராஸ்ல வந்து தனிச்சு அலைஞ்சு பேச்சுலரா வாழ்ந்தவங்களுக்கு எல்லாம் சொந்தக்காரங்க யாருன்னா மத்தியானம் ஆயிடுச்சுன்றது அவர் தான் சொல்லுவார், சாயந்தரம் ஆயிடுச்சுன்றது அவர் தான் சொல்லுவார். அவர் ஒருத்தர் தான் நம்மகிட்ட சிநேகமா வந்து பேசுவார். ஸோ அந்த காக்காங்கிற இந்த தலைப்பை வச்சதுக்கு படத்துடைய தயாரிப்பாளருக்கு நான் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி படம் நம்ம வந்து ஒரு விஷயம் இருக்கு, இந்த மாதிரி படங்களுக்கு அது நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இந்த படத்துக்கு நான் எடுத்த படத்துல கொஞ்சம் ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப கம்மி. இந்த படத்துக்கு நிறைய தெரிந்த முகங்கள் நிறைய இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு பத்திரிகையாளர்கள் தான் பெரிய.